Hey guys, welcome to N studio. So நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய Jana Nayagan படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இது வந்து நமக்கு கன்ஃபார்மாகவே கிடைச்சிருக்கு. ஸோ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவருடைய டிவிகே கட்சியிலேருந்து எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல, எந்த ஒரு விஷயமே பண்ணல. ஸோ அமைதியாக தான் இருந்தார். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மாமல்லபுரத்தில் கரூரில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் வந்து கூப்பிட்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஸோ இது சொன்னதுக்கு அப்புறமா தளபதி விஜய் அவர்களுடைய டிவிகே கட்சியுடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழையால வந்து பார்த்தீங்கன்னா நெல்லுலாம் வந்து சேதம் அடைஞ்சு அங்கங்க முளைக்குது. ஸோ இதெல்லாம் திமுக அரசு பார்த்து அதுக்கான மானியத்தை வழங்கணும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காரு. ஸோ இதை வச்சு இப்போ ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிகே கட்சியும் தளபதி விஜய் அவர்களும் வந்து பழைய மாதிரி வந்து வந்துட்டாங்க. ஸோ பழைய மாதிரி வந்து ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க அண்ட் எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாசமா எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல. ஸோ இப்போ பழையபடி வந்து ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால Jana Nayagan படத்துல வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் கண்டிப்பா வந்துடும் நவம்பர் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்ல அப்படின்ற மாதிரி நான் சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா தாறுமாறான சம்பவம் தான். ஸோ கன்ஃபார்ம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு மாசமா எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. டிவிகே விஜய் அவர்கள் வந்து எங்கேயுமே வரல. ஸோ வீட்டுக்குள்ளே தான் இருந்தாரு. ஸோ இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி ட்வீட் போட்டு ஆனால் பழைய மாதிரி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பொதுக்குழு கூட்டம் வேற வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து டிவிக்கு எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாதனால Jana Nayagan படத்தை ரிலீஸ் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால அப்டேட் வந்ததுன்னா நவம்பர் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்ல கண்டிப்பா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். ஸோ எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா வந்துன்னா எனக்கு தெரிஞ்சு வர வெள்ளிக்கிழமை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி சனிக்கிழமை ப்ரோமோ விட்டு ஞாயிற்றுக்கிழமை ரிலீஸ் பண்ண சாங் ரிலீஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீக்கை விட்டுட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படிதான் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டீம் எப்படி பிளான் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. ஸோ கூடிய சீக்கிரமா ரிலீஸ் பண்ணி அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ இன்னும் நிறைய அப்டேட் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த படத்தை சேட்டலைட் ரைட்ஸ் யார் வாங்கியிருக்கா அண்ட் ஓடிடியில் யார் வாங்கியிருக்கா அண்ட் தேட்டரிக்கல் ரைட்ஸ் யார் வாங்கியிருக்கா அப்படின்றதெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக தான் வந்து சோசியல் மீடியாஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் அஃபிஷியலாக ஒரு போஸ்டர் விட்டு கன்ஃபார்ம் பண்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் இனிமே வந்து அந்த ஒரு நவம்பர் மந்த் ஃபுல்லாக வந்து இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஆடியோ லான்ச் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் வந்து நவம்பர் மந்த்துக்குள்ள அப்டேட் கொடுத்து சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான் பாடியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. அண்ட் அசல் கோலார் அவர்கள் வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ அசல் கோலார் அவர்கள் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு அப்படின்னா மேபி அவர் பாடியிருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படியே நாரடி காம்போ தான் வந்து ஜாயின் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு தாறுமாறான ஒரு சாங்காக தான் இருக்க போது. ஸோ வாத்தி கமிங் மாதிரி ஒரு மாசான சாங் கொடுத்தாங்க அப்படின்னா வெறித்தனமா இருக்கும். ஸோ எப்படி கம்போஸ் பண்ணிருக்காங்கன்றலாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய Jana Nayagan படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல வரப்போகுது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் தாட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.